இந்த இடத்துல மட்டும் ஒரு 10 நாட்களுக்கு விடாம மழை வந்துகிட்டே இருக்குங்க. எந்தெந்த மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம், மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவா நம்ம பேச போறோம். நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. வரப்போகிற நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இதன் காரணமாகவே பல்வேறு மாவட்டங்கள்ல பலத்த மழையும் வெளுத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தென்மேற்கு பருவமழைங்கிறது ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நமக்கு தீவிரமாகிட்டே தான் இருக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த 10 நாட்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்க தாங்க செய்யும். நீங்க மறக்காம லைக்கை போடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அன்றன்றைக்கான வானிலை அறிக்கையை நீங்க கேட்க முடியும். இனி வரும் நாட்களிலும் கனமழை தீவிரமாகிறதுனால மழை எந்த தேதியில வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க கண்டிப்பா மழையிலிருந்து தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் எந்தெந்த நாட்கள்ல மாவட்ட வாரியா இப்ப நம்ம பேச போறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த நாட்கள்ல இந்த கனமழை அப்படிங்கிறதும் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஆகவே அடுத்து வரும் சில நாட்களுக்கு மழை விடவே போறது கிடையாதுங்க. நிறைய பேர் வெயில் கொளுத்துமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. வெயில்லாம் இப்ப இனிமே நமக்கு இயல்பான நிலைமையை எட்டும். வெயில் கொளுத்த வாய்ப்பு கிடையாது. அதனால அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும். பகல் நேரங்களில் இயல்பான ஒரு வானிலை, மாலை நேரங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில மாவட்டத்தில் கனமழை பதிவாக தொடங்கி பின்னர் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிரும். ஆகவே பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக மழையானது தீவிரமடையும். வருகிற ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவே இருங்க. எல்லா மாவட்டத்திற்குமே நம்ம சொல்றோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் 10ஆம் தேதி வரைக்கும் மழை விட போறது கிடையாது. அதுக்கப்புறம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, அதுக்கப்புறம் கனமழை குறைய போகுது. மறுபடியும் பகல் நேரங்களில் சற்று வெயில் அதிகமாகி கனமழை குறைய போகுது ஜூன் 10ஆம் தேதிக்கு அப்புறம். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்துக்கு மழை வாய்ப்புகள் கொஞ்சம் தீவிரமாகவே தான் இருக்கும். பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை வர்றது கிடையாது. நிறைய பேர் கமெண்ட்ல கூட போடுறீங்க, எங்க ஊர்ல வந்து நள்ளிரவுல தாங்க மழை வந்து அதிகமா வந்து பதிவாகுது, நள்ளிரவு 1 மணி 2 மணி போலதான் எங்களுக்கு மழையே வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நேரங்கள் முக்கியம் இல்லை, நமக்கு மழை தான் முக்கியம். ஆகவே சில மாவட்டங்கள்ல நமக்கு நேரங்கள் மாறி நமக்கு வந்து மழை வந்தாலுமே கூட பெய்ய வேண்டிய மழை அளவு நமக்கு சரியா பதிவாகும், எந்த மாற்றமும் இல்லை. மாவட்ட வாரியா இப்ப நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில வரும் நாட்கள்ல மழை தீவிரமாகும். ஏன்னா இப்போ ராமநாதபுரத்துல கூட கொஞ்சம் கொஞ்சம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சில இடங்கள்ல மழை பரவலாக பெய்ய தொடங்கியிருக்கு. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நமக்கு பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்கும்.
விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகள் எல்லாமே கனமழைக்கான வாய்ப்பு உறுதியா இருக்கு. ஏன்னா பருவமழை வந்து தீவிரமாகறதுனால கேரளா பகுதிகளிலும் அதிகப்படியான மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்கும். வெயில் வந்து ரொம்ப கொடுமையாலாம் இருக்காது, பயப்படாதீங்க. ரொம்ப கொடுமையான வெயில்லாம் இனிமேல் நமக்கு தமிழ்நாட்டில் அதிகம் பதிவாக வாய்ப்பு இல்லை. மழை தான் இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாக தொடங்கிரும். ஏன்னா நமக்கு மே மாதம், ஏப்ரல், மார்ச்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஜூன் மாதத்துல இருக்கிறோம். இப்போ அதுவும் இல்லாம நிறைய இடங்கள்ல இப்போ மழையும் பெய்ய தொடங்கியிருக்கு. ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் காணப்பட்டிருக்கு. மழையே பெய்யலைங்கன்னு சொன்ன மாவட்டங்கள்லாம் கூட இப்போ மழை வர தொடங்கியிருக்குங்க. அதுவும் எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா சொல்றோம். இப்போ தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் மழை உறுதியா இருக்கு. விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். ஒரு சில நாட்கள்ல நமக்கு வந்து இந்த மழை எல்லாமே நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுங்கிறதுனால, அதுவும் தென் மாவட்டங்கள் குறிப்பாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இடைவேளை விட்டு ஒன்று மாலை நேரங்களில் நமக்கு தீவிரமாகும். அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையானது பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமாகும். தேனி மற்றும் தென்காசியில் எப்படிங்க ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னா தற்போதைக்கு கிடையாது. தற்போதைக்கு கனமழை மட்டும்தான் இருக்கு. ரெட் அலர்ட்லாம் கொடுத்தாச்சா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ரெட் அலர்ட்லாம் இன்னும் கொடுக்கல. ரெட் அலர்ட்கான வாய்ப்பும் இல்லை, கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு 30 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டருக்கு மேலே நமக்கு மழை வரும்போது தான் ரெட் அலர்ட் அப்படிங்கிற ஒரு அறிவிப்புகள் வரும். ஆனால் அந்த அளவிற்கு இப்போ தமிழ்நாட்டில் எதுவும் மழை கிடையாது. ஒரு 8 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், அதிகபட்சமாக ஒரு 15 சென்டிமீட்டர் ஒரு மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாமே தவிர அதி கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகவே இருக்கு. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மழையினுடைய தீவிரம் பற்றி நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா இங்கேயும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஜூன் 10 வரைக்கும் மழை இருக்கு. விட்டு விட்டு கனமழை வந்து தீவிரமா இருக்கும். சில இடங்கள்ல இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரியில மாலை நேரங்கள்ல மழை பதிவாகுது அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல இரவு நேரங்கள்ல மழை வரலாம். அதனால ஒரே நேரத்துல மாலை 4 மணினா அப்படியே 4 மணிக்கே நமக்கு எல்லா இடங்களுக்கும் மழை ஆரம்பிச்சிடணும் அப்படிலாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. நிறைய பேர் 5 மணி 6 மணிக்கு வந்து கமெண்ட் பண்றீங்க, மழை சுத்தமா இல்ல, மழை வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து ஆமா ப்ரோ பயங்கரமான மழை பொழிவு இரவு நேரத்துல எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் நமக்கு வந்து நேரங்கள் வித்தியாசப்படும். உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம சொல்றது நம்ம சொல்லிடுறோம். மழை பொழிவுகள் வரக்கூடியது இரவு நேரங்களிலும் வரலாம் அல்லது நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். ஜூன் 10 வரைக்கும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மழையெல்லாம் குறைஞ்சிரும். ஜூன் 11ல இருந்து 20 தேதிகள்லாம் பெரும்பாலும் மழை எதுவும் கிடையாது. இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு 4ல இருந்து 5 நாட்கள் தான் இந்த தீவிரமான மழையெல்லாம் காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள் இதுவரைக்கும் எங்க ஊர்ல மழையே பெய்யல அப்படிங்கிற பகுதிகள் கூட மழை வந்துடும், கவலைப்படாதீங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய 3ல இருந்து 4 நாட்களுக்குள்ள வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்களுக்குள்ள பரவலாக நமக்கு மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எங்க ஊர்ல மழை வரலன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. அப்ப ஏற்கனவே மழை வந்த பகுதிகள் நிறைய இடங்கள் இருக்கு.
ஆகவே மழை வந்த பகுதிகளுக்கும் கனமழை உண்டு, வராத பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது உள் மாவட்டங்கள்ல கண்டிப்பாக அதிகரிக்கும். அப்புறம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மழையினுடைய தீவிரமும் குறைஞ்சிரும். பகல் நேரங்கள்ல மழை எதிர்பார்க்காதீங்க. உள் மாவட்டங்கள்ல மாலை நேரங்களுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள் மழை தொடங்கியாச்சுங்க. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல பரவலாக மழை அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாயிட்டு இருக்கு. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் மழை வரலனா கூட ஒரு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் அல்லது ஒரு 20 நிமிஷம் வரைக்குமாவது சில இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக செங்கல்பட்டு மாவட்டத்துல மழை உண்டு. இப்போ இதெல்லாம் அப்படியே மாறும். அடுத்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் மழையினுடைய தீவிரத்தெல்லாம் பார்க்க போறோம் கடலோர மாவட்டத்துல. அவே ரொம்ப கவனமா இருக்கணும். இரவு நேர மழை பொழிவுகள் இனிமே நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் படிப்படியாக நமக்கு வரும் நாட்கள்ல மழை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால இரவு நேர மழை பொழிவுகள்லாம் நம்ம அதிகமா பார்க்கலாம். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகி மழை மட்டும் எங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்துல நோ ரெயின் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல எங்களுக்கு சரியாக மழை வரலன்னு. நிச்சயமாக மழை வரும். திருவள்ளூர் மாவட்டங்கள் நீங்க மழை பொழிவை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். உறுதியாகவே அடுத்து வரும் நாட்கள்ல மழை உண்டு. ஜூன் 10 தேதிகளுக்குள்ள கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்கும் 100% மழை பொழிவுங்கிறது பதிவாகிறோம். கடலூர், விழுப்புரம் சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே ஜூன் 1ஆம் தேதியே ஒரு பக்கம் வெளுத்து வாங்கிடுச்சு மழை. மாதம் முதல் தேதியே கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல மழை தீவிரமாக பதிவானது. இரவு நேரத்துலலாம் நம்ம பார்த்தோம். அதே போல இன்னொரு மழை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்துல இன்னொரு மழை அதே மாதிரி ஒண்ணு வந்தா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு முறை இல்ல, பல முறைக்கான வாய்ப்பு இருக்கு. வரும் நாட்கள்ல விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல. பகல் நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள்ல விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் வானம் மேகமூட்டம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் இது பொருந்தும். ஆகவே நமக்கு வந்து பகல் நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் இரவு நேர மழை பொழிவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்கிரும். ஆகவே தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை உண்டு. அதுல திருச்சியிலையும் புதுக்கோட்டையிலையும் வரும் நாட்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். சில இடங்கள்ல மிக கனமழை கூட பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர்ல ஒரு கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஒரு 5 சென்டிமீட்டர் அல்லது 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் நாட்களில் பரவலாக டெல்டாவில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நீங்க லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.